மிகப்பெரிய வரலாற்று சாதனை செய்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு அரசியல் என்பது பணக்காரர்களுடைய ஒரு கோட்டையாக இருந்து வந்தது. அரசியல் களத்தில் நீங்கள் போட்டியிட வேண்டுமென்றால் தொடர்ச்சியாக நீங்கள் யாதாவது ஒரு பெரிய அரசியல்வாதிகளின் வாரிசுகளாக இருக்க வேண்டும், அல்லது மிகப்பெரிய பண பலம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும், அல்லது திரை கவர்ச்சி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறான மக்கள்தான் இதுவரை தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் அரசியல் களங்களில் தங்களை ஆட்படுத்தி அரசியல் செய்து வருகின்றார்கள். மேலும் இவர்கள் அனைவருமே இரண்டு விடயங்களில் கரைந்து விடுவார்கள். ஒன்று ஆரியம், இன்னொன்று திராவிடம். இவை இரண்டிலும் கரைந்து தங்களை அரசியல் வாழ்க்கையை முற்று பெற்று வைத்துக் கொள்வார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சாமானிய மக்களுக்கான அரசியலை செய்கின்றது. ஒரு விவசாயி முதற்கொண்டும் அரசியலை பாடமாக படித்து கொள்வார் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுகின்ற மேடையில் நின்று அவர்கள் கேட்கும் பொழுது. உலக அரசியலிலிருந்து உள்ளூர் அரசியல் வரை, நமது கிராமத்தின் அரசியல் வரை எல்லாவற்றையும் ஒரே மேடையில் இரண்டு மூன்று மணி நேரங்களில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானும் மேலும் அதில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களும் பேசிவிடுவார்கள். அதை பார்த்த உடனேயே உலக அரசியலிலிருந்து அனைத்து அரசியல்களும் அந்த ஊர் மக்களுக்கு தெரிந்து விடுகின்றது. பொதுவாக தமிழ்நாட்டில் அரசியல் என்றால் அது நமக்கு தேவையில்லாத ஒரு விடயம் என்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் தங்களுடைய கல்வியை மட்டும் பயின்று கொண்டு, கல்வியை கற்றுக்கொண்டு அதற்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வெளிநாடுகளில் சென்று செட்டில் ஆவதுதான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருந்த அந்த வேளையில்தான் செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை மனிதர் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியாக தங்களுடைய வீரதீர பரப்புரைகளால் மக்களிடத்திலும் குறிப்பாக இளைஞரிடத்திலும் இளைஞர்கள் அனைவரும் அரசியலுக்கு நிச்சயமாக வர வேண்டும், நீங்கள் அரசியலுக்கு வந்தால்தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் என்பது ஏற்படும். தொடர்ச்சியாக பண முதலைகளும் அரசியல்வாதிகளும் இந்த அரசியல் களத்தில் இருந்து வருவதால் நீங்கள் இளைஞர்கள் மாணவர்கள் அரசியல் வயப்படுத்தினால் நிச்சயமாக இதற்கு முன்பு இருக்கக்கூடிய பண முதலைகள் எல்லாம் நகர்ந்து கொண்டு இளைஞர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு அரசியல் மலர்ந்து நிற்கும் என்ற சீரிய உண்மையை தொடர்ச்சியாக மூலை முடுக்கு இண்டு இடுக்கு என்று தமிழ்நாடு முழுவதும் மேடை போட்டு கூறியவர் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எனவே இது செந்தமிழன் சீமானின் புரட்சி அல்லவா? மேலும் சீமான் எந்த ஒரு தலைவனை இங்கே பேசக்கூடாது என்றார்களோ அதே பிரபாகரனை நிலைநிறுத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலையும் திரும்பி பார்க்க வைத்தார்.
பாதையை தேடாதே உருவாக்கு என்ற நமது தலைவர்களுடைய வாக்கு செய்தி தற்பொழுது உண்மையாகி கொண்டிருக்கின்றது. அதுவும் செந்தமிழன் சீமான் தலைமையில். நிச்சயமாக நாங்கள் வகுத்த இந்த பாதை எங்களுக்கான பாதை. எங்கள் பாதையை இதுவரை யாரும் வகுத்ததில்லை. மேலும் எங்கள் பாதையில் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய இலக்கை அடைவோம். தமிழ் தேசியத்தின் பாதை, தமிழ்நாட்டின் பாதை, தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசியல் பாதை, மேலும் எதிர்கால சந்ததியினருக்கான அரசியல் பாதை, மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்குமான அரசியல் கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற ஒட்டுமொத்தத்திற்கான பாதைதான் இந்த தமிழ் தேசிய அரசியல் பாதை. இந்த அரசியல் பாதையை நிர்வகித்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மக்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் நாளைய தலைமுறையினருக்கும் கொண்டு போய் சேர்க்கும் விடயத்தை தான் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் செய்து வருகின்றார்கள். நிச்சயமாக அதில் வெற்றியும் கண்டுள்ளார்கள், இனிமேலும் வெற்றி பெறுவார்கள். மேலும் அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குவார்கள் என்று கூறி நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் தங்களுடைய அதிகாரத்தை செலுத்தி அதிகாரப்படுத்த வேண்டிய மக்களை அதிகாரப்படுத்தி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை வெல்ல வைக்கும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் தொடர்ச்சியாக நமது காணொலிகளை பின்பற்றி வாருங்கள். நன்றி, வணக்கம்.